பசுமாட்டிற்கு இந்த ஒரு தானத்தை நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு பெரிய கடன் சுமைகள் இருந்தாலுமே அது தீரும் அப்படின்றது நம்பிக்கை. இந்த பரிகாரத்திற்கு நமக்கு தேவையான பொருள் எதுன்னு பாத்தீங்கன்னா அது பாசிப்பருப்பு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சில பேர் அதை பச்சை பருப்புன்னு நீங்க சொல்லுவீங்க. பொங்கலுக்கு நம்ம இதை பயன்படுத்துவோம், சிறு பருப்புன்னு சொல்லலாம். இந்த பருப்பை நீங்க என்ன பண்ணுங்க, தினமும் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு கைப்பிடி எடுத்து ஊற வச்சிருங்க. இந்த பாசி பருப்போடு சேர்த்து நீங்க வெல்லம் அப்படி இல்லைன்னா நாட்டு சர்க்கரை கலந்து ஏதோ ஒண்ணு, நாட்டு சர்க்கரையோ இல்ல வெல்லமோ இந்த ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று கலந்து நீங்க அதை பசுமாட்டிற்கு காலையில எழுந்த உடனேயே அப்படியே பசுமாட்டிற்கு உங்களுடைய கையால கொடுக்கலாம். பாசிப்பருப்பை முடிந்த அளவுக்கு நீங்க தானமாகவும் கோவிலுக்கும் சரி இல்லாதவர்களுக்கும் சரி நீங்க வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி புதன்கிழமை அன்று இந்த பச்சை பருப்பு அப்படி இல்லைன்னா பாசி பருப்புன்னு சொல்லுவோம்ல, அதை நீங்க தானம் கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு செல்வ செழிப்பு ஏற்படும். அதே மாதிரி பணப்புழக்கத்துல ஏதாவது தடங்கல்கள் இருந்தா அதுவுமே நீங்கும். தானம் செய்யும் பொழுது எந்த அளவுக்கு செய்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பண கஷ்டங்கள் எல்லாமே குறையும்.